உடல் எடை அதிகரிக்குது doctor, என்ன காரணம்னே வந்து தெரியல, நான் டயட் இருக்கிறேன், எக்ஸசைஸ் பண்றேன், ஆனாலும் கூட வெயிட் குறையல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ஒரு சத்து குறைபாடு கூட முக்கியமான காரணமா இருக்கலாம். ஸோ உடல் எடை அதிகரிப்போட எப்பவுமே வந்து நான் ரொம்ப இரிட்டேட்டடாக இருக்கேன், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனப்பதட்டம், அதாவது ஆன்சைட்டி வந்து உண்டாகுது, பீரியட்ஸ்க்கு முன்னாடி எனக்கு அந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ் வந்து அளவில் அதிகமாக இருக்குது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை, மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, தசைகளில் ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குது, கழுத்து வலியோ இடுப்பு வலியோ ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குது, சரியான இரவு தூக்கமும் வந்து இல்லை, அதே மாதிரி ரொம்ப டயர்டாகவும் வந்து ஃபீல் பண்ணுறேன். இந்த அறிகுறிகளோட உங்களுக்கு வெயிட் கெயினும் வந்து இருக்குது, என்ன காரணம்னே தெரியல.
Doctor Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அப்படின்னா மெக்னீஷியம் சத்து குறைபாடாக கூட வந்து இருக்கலாம். இந்த மெக்னீஷியம் சத்து அப்படிங்கிறது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம உடம்புல இன்சுலின் வந்து கரெக்டாக செயல்பட முடியும். அந்த இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகிறதுக்கு இந்த மெக்னீஷியம் குறைபாடு முக்கியமான காரணம். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு வெயிட்டை குறைக்கிறது ரொம்பவே வந்து சிரமமாக வந்து இருக்குது. ஏன்னா நம்ம உடம்புல இந்த இன்சுலின் வந்து ஒவ்வொரு செல்களுக்குள்ளே போகிறதுக்கும் மெக்னீஷியம் கரெக்டாக இருந்தால் தான் அந்த செல்களுக்குள்ளே இன்சுலினால் வந்து போக முடியும். ஸோ அதனால தான் மெக்னீஷியம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இந்த இன்சுலினோட செயல்திறன் கம்மியாக ஆரம்பித்து வெயிட் கெயினும் வந்து இருக்குது. அதே மாதிரி மெக்னீஷியம் வந்து கரெக்டாக இல்லைன்னா சரியான இரவு தூக்கமும் வந்து அவங்களுக்கு இருக்காது. ஸோ ரொம்பவே இரிட்டபிளாக வந்து இருப்பாங்க, ஆன்சைட்டியோடு வந்து இருப்பாங்க. ஸோ நல்ல இரவு தூக்கம் இல்லை அப்படின்னாலே அவங்களுக்கு கார்டிசால் லெவல் வந்து அதிகமாகும். ஸோ இதனாலே வந்து அவங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி மெக்னீஷியம் குறைபாடு வந்து இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள், செரிமான கோளாறுகளும் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி செரிமான கோளாறுகள் இருக்கும் பொழுது வயிறு மந்தமாகி அவங்களுக்கு தொடர்ந்து ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதனாலேயும் வந்து வெயிட்டை குறைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மெக்னீஷியம் அப்படிங்கிறது ஏடிபி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய செல்களுக்கு தேவையான சக்தி, இந்த சக்தியை கொடுக்கறதுக்கு வந்து இந்த ஏடிபி உருவாக்கத்தில் வந்து மெக்னீஷியம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அவசியமான ஒன்று. ஸோ இந்த மெக்னீஷியம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு அந்த ஏடிபி உற்பத்தி கரெக்டாக இல்லாததுனால அவங்களுக்கு நிறைய எனர்ஜியை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. சாப்பாடு வந்து கரெக்டாக சாப்பிடுவாங்க, ஆனாலும் எப்பவுமே வந்து டயர்டாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இன்னொன்று, இந்த மெக்னீஷியம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இரிட்டேட் ஆகிறதுனால அவங்களுக்கு சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்கிறதுனால கம்ஃபர்ட் ஈட்டிங்கும் வந்து இருக்கும். அதே மாதிரி ரொம்பலாம் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது வந்து உணவை சாப்பிடக்கூடிய ஒரு நிலை, கிரேவிங்ஸ் வந்து நிறைய இருக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த மெக்னீஷியம் குறைபாடில் வந்து இருக்கும். ஸோ இதனால தான் இந்த மெக்னீஷியம் சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு வெயிட் வந்து அதிகமாகிறது, வெயிட்டை குறைக்கிறதும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த அறிகுறிகள்லாம் இருக்குது. முக்கியமாக வந்து சுகர் கிரேவிங்ஸ் வந்து நிறைய இருக்குது, மசில்ஸ் வந்து எப்போவுமே வந்து வீக்காக இருக்குது, ரொம்ப டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுறேன், சரியான இரவு தூக்கம் இல்லை, ஆன்சைட்டி இருக்குது, மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க மசில் வந்து அடிக்கடி துடிக்குது doctor, கண்ணுக்கு கீழே வந்து துடிக்குது, அதே மாதிரி காஃப் மசில் திடீர்னு கிராம்ப் ஆகிடுது, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்குன்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெக்னீஷியம் டெஃபிஷியன்சி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் என்னென்ன உணவுகளை வந்து எடுத்துக்கலாம்? ஸோ மெக்னீஷியம் அதிகமாக சணல் விதைகளில் வந்து இருக்குது. ஒரு நாளைக்கு நமக்கு ஃபோர் டுவெண்ட்டி மில்லிகிராம்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் வரைக்கும் மெக்னீஷியம் வந்து தேவைப்படும். ஸோ சணல் விதைகளில் கிட்டத்தட்ட ஒன் நைன்டி சிக்ஸ் நூற்றி தொண்ணூத்தாறு மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு சணல் விதைகள்லேருந்து மெக்னீஷியம் வந்து கிடைக்குது. ஸோ ஒரு அவுன்ஸ் அளவுக்கு நம்ம சணல் விதைகளை எடுத்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு தேவையான அளவுக்கு மெக்னீஷியமில் பாதி வந்து நமக்கு கிடைச்சிடுது. அதே மாதிரி பூசணி விதைகள், இந்த பூசணி விதைகளில் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் மில்லிகிராம் அளவுக்கு மெக்னீஷியம் வந்து இருக்குது. ஸோ ஒரு அவுன்ஸ் அளவுக்கு நம்ம வந்து டெய்லி பம்கின் சீட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி கீரை வகைகள், கீரை வகைகள்லையும் நிறைய மெக்னீஷியம் சத்து வந்து இருக்குது. சியா சீட்ஸில், இந்த சியா சீட்ஸில் வந்து நூறு மில்லிகிராம் அளவுக்கு, அதாவது ஒரு அவுன்ஸ் இருக்கக்கூடிய சியா சீட்ஸில் நூறு மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு மெக்னீஷியம் சத்து வந்து கிடைக்கும். ஸோ அடிக்கடி நம்ம வந்து சியா சீட்ஸ் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நட்ஸ் வகைகளில் பாதாம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே மெக்னீஷியம் சத்து வந்து நிறைய இருக்குது. டார்க் சாக்லேட் வந்து எடுத்துக்கலாம், வாழைப்பழம் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்துலேயுமே மெக்னீஷியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வகையான உணவுகளை நம்ம ரெகுலராக எடுத்துட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நமக்கு ஃபோர் ஹண்ட்ரட் மில்லிகிராம்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவுக்கு மெக்னீஷியம் கிடைக்கிற மாதிரி நம்ம உணவு முறைகளை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஸோ வெயிட்டை குறைக்கிறதும் வந்து ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ வெயிட்டை குறைக்கிறதுல நிறைய பேர் வந்து இந்த ஒரு சத்தை தான் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ மெக்னீஷியம் குறைபாடு இருக்குது அப்படின்னா வெயிட்டை குறைக்கிறது உங்களுக்கு சிரமமாக வந்து இருக்கும். ஸோ கூடுதலாக நான் சொன்ன இந்த அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படின்னா உணவு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பட் doctor நான் இதெல்லாமே நான் எடுத்துக்கிறேன், ஆனாலும் வந்து எனக்கு மெக்னீஷியம் குறைபாடு இருக்குன்னு சொல்கிறவங்க முதல்ல டீடாக்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய செரிமானம் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை வந்து உங்களால் வந்து சத்துக்களை எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு முறை டீடாக்ஸ், அந்த டீடாக்ஸுங்கிறது ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த நெய் மருந்து சிகிச்சை, இந்த மாதிரியான ஒரு டீடாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களோட வயிற்றில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் வந்து ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக நான் சொன்ன இந்த உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துட்டு நீங்கள் கரெக்டாக எக்ஸசைஸோ டயட்டு, உங்கள் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வெயிட்டை குறைக்கிறது சுலபமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இன்னைக்கு உடல் எடை அதிகரிப்பில் இந்த மெக்னீசியம் சத்து குறைபாடான என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும், அதற்கான உணவு முறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை அக்டோபர் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.